வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரணி கூட்ரோட்டில் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நம்ம செய்யாறு பிரியாணி சென்டர் தான் வந்திருக்கோம். தம்பி பசிக்குது, எதனா சாப்பிட போகலாமான்னு கேட்டான். சரி நானும் ஓகேன்ட்டு ஆரணி கூட்ரோடு சைடு வரும்போது தான் நம்ம செய்யார் பிரியாணி சென்டர் பார்த்தோம். சரின்ட்டு வந்துட்டோம் கடைக்கு. கடை பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பது இல்லை பத்து மணி வரைக்கும் தாங்க. தள்ளுவண்டி செட்டப்பில் கடை வச்சுருந்தாங்க. என்னடா தள்ளுவண்டி செட்டப்பில் இருக்க பிரியாணி எப்படி இருக்கும்னு நினச்சி நாங்கள் வாங்கினோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மசாலாலாம் ஹோட்டலில் இருக்குல்ல அந்த மாதிரி அதிகமாகலாம் இல்லாமல் மசாலா கரெக்டாக எல்லாமே சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு நார்மல் பிரியாணி, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வாங்கினோம். தம்பி எனக்கு நார்மல் பிரியாணி ஓகேனான்ட்டான். நான் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி எடுத்துக்கிட்டேன். தம்பி பிரியாணி சாப்பிட்டு, அண்ணா எனக்கு இது ஓகேண்ணா, நான் ஹோட்டலில் சாப்பிட்டேன்னா மசாலா அதிகமாக இருக்கும், எனக்கு வயிறு ஒரு மாதிரி எரிச்சல் தரும், ஆனால் பட் இது கரெக்டாக இருக்குண்ணா அப்படின்னா. நான் சாப்பிட்ட சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியில் நல்லா சிக்ஸ்டி ஃபைவ்ல மசாலாலாம் ஊறி நல்லா வெந்திருந்தது. அது சாப்பிடவும் நல்லா அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் நைட் பிரியாணி சாப்பிடணும் நம்ம ஆரணி கூட்ரோடு பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் நம்ம செய்யார் பிரியாணி சென்டரை ட்ரை பண்ணுங்கள். ஒர்த்தான பிரியாணிங்க, சூப்பராக இருந்துச்சு.